கொரோனா எல்லாரையும் வந்து வாழ்க்கையை கெடுத்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் கொரோனா என்னைய வாழ வச்சுச்சு. மண்ணு திங்க போகிற உடம்பு இதை இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக செஞ்சு கெமிக்கல் இல்லாமல் அதை கொண்டுட்டு போய் மண்ணில் சேவ் பண்ணுறது தான் என்னோடய எய்மு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து முடிச்சுட்டு நீங்கள் திரும்ப எடுத்துக்கோங்க. உங்களை வந்து நான் பெரிய அமௌண்ட்டுக்கு எடுங்கன்னெலாம் நான் கம்பல் பண்ணலை. எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எடுத்தாலுமே நான் வந்து இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு தாரேன். கண்டிப்பாக காம்போ கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா எம்ஆர்பி வரும். அதை வந்து நாங்கள் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்ற காம்போவில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதை வாங்கி நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். sp machine செல்வம் வந்து எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. மார்க்கெட்டிங்லேயும் சரி, மிஷினரி சைட்லையும் எனக்கு ஏதாவது ஒரு ஃபால்ட் அப்படின்னாக்கோ டக்குன்னு ஆள் அனுப்பி விட்டு அதுக்கான ரெமடியை வந்து டக்குன்னு செஞ்சு கொடுக்குறாங்க.
நான் அக்கா கிட்ட மசாலா வாங்கக்காண்டி வந்திருந்தேன்.
அதில் நான் அதிகமாக வந்து சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, இட்லி பொடி, chicken sixty five, mutton masala.
Purely home மேடாக வந்து இருக்கும். ராகவி மசாலாவை உங்களுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
யூஸ் பண்ணதுலேருந்து எங்கள் வீட்டில் ஆளுகளுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் இங்கே வாங்கி தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் மேம், கம்பெனியை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் கவிதா. நான் ராகவி மசாலான்ற ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நான்
என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க மேம்?
நான் பதினெட்டு வகையான மசாலா ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
அப்போ மசாலாஸ் தான் உங்களோட மேஜர் ப்ராடக்ட் இல்லையா?
மசாலாஸ் மட்டும் கிடையாது, சத்து மாவும் பண்ணுறேன், அதோட கருப்பு உளுந்தங்களி மாவும் பண்ணுறேன். இந்த ரெண்டும் வந்து மெயினாக பண்ணுறேன்.
ஓகே, ஸோ அதில் என்ன ஸ்பெஷாலிட்டி மேம்?
சத்து மாவில் வந்து நான் சேர்க்குற எல்லாமே பதினாறு வகையான ஐட்டம்ஸ் நான் அதில் ஜாயின் பண்ணுறேன். அதில் இயற்கை விவசாயத்துலேருந்து வாங்கி நான் போகிறேன். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு அம்மா வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. அவங்ககிட்டருந்து வாங்கி தான் நான் வந்து இந்த அரிசிகள்லாம் சேர்க்குறேன். அந்த அரிசி வந்து மற்ற அரிசிகள்லாம் வந்து ரெண்டு நாளில் முளைக்கட்டி வந்துடும். இந்த இயற்கை விவசாயன்றதுனால அந்த அரிசியை நான் முளைக்கட்டி கொண்டுட்டு வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆகுது. இயற்கை விவசாயத்தில் கொடுக்கணுன்றது என்னோட எய்மு.
Okay
chemical இல்லாமல் பண்ணுறான்ல.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக. ஸோ நீங்கள் எப்படி இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்தீங்க?
அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு.
சொல்லுங்கள் மேம், கேட்போம்.
கொரோனா எல்லாரையும் வந்து வாழ்க்கையை கெடுத்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் கொரோனா என்னைய வாழ வச்சுச்சு. இப்போ நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறதே கொரோனாவால் தான் ஆரம்பித்தேன். நான் மஞ்சள் தண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்கல்ல கொரோனா டயத்தில், அதுக்காண்டி நான் வீட்டில் எப்பயுமே மஞ்சள் வந்து அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே. ம்.
நான் இது வரைக்கும் வெளியில் எந்த மார்க்கெட்டு ப்ராடக்ட்டும் வாங்கி யூஸ் பண்ணது கிடையாது. அந்த மஞ்சள் தண்ணி எல்லோரும் குடிக்கிறது பூரா பேரும் அந்த கெமிக்கலை குடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்சதை செஞ்சு கொண்டுட்டு போய் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தேன். அவங்க சொன்னாங்க, உங்கள்கிட்ட இலவசமாக வாங்கி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குக்கா, நீங்கள் அதையும் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் பொடி வாங்கினாங்க. நான் அப்போ குட்டி குட்டியாக ஐம்பது கிராம் பாக்கெட் தான் போட்டு கொடுத்தேன். ஏன்னா அப்போ கொரோனா டயத்தில் யார் கையிலையுமே காசு இல்லை இல்லையா, அதனால் ஐம்பது கிராம் பாக்கெட் தான் சும்மா ஒரு இன்சியலுக்காக அமௌண்ட்டை வாங்கிட்டு கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் அவங்களே சொன்னாங்க, நீங்கள் அதை பிஸ்னஸாக பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ எனக்கு அந்த ஒரு ஐடியா வந்துச்சு. பட்டு எங்கள் அக்கா வீட்டில் கல்யாணம் நடந்தது. அப்போ நான் அவங்களுக்கு எல்லாருக்கும் இங்கே வந்து சமையல் பண்ணப்போ அவங்க சொன்னாங்க, உங்களோட சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் வந்து இதை வந்து பிஸ்னஸாக பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாக உட்காந்து பேசினப்போ தான் சரி எல்லோரும் பிஸ்னஸ்ன்னு கொண்டுட்டு வராங்கன்னு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஐட்டம் தான் பண்ணினேன்.
ஓகே.
மஞ்சள் பொடி ஃபஸ்ட்டு, இட்லி பொடி, சாம்பார் பொடி, ஃப்ரை மசாலா, குழம்பு பொடி, இந்த அஞ்சு ஐட்டம் பண்ணேன். அந்த அஞ்சு ஐட்டம் பண்ணுறப்பயே எல்லாருமே இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மற்ற மற்ற ஐட்டங்கள்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. கருப்பு உளுந்தங்களி மாவு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டாங்க. அதோட பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் கேட்டுட்ருக்கிறப்பயே இந்த சத்து மாவு செய்கிறதுக்கு ரொம்ப இது பண்ணாங்க. அதுவும் மெயினாக வந்து ஹாஸ்டல் பசங்களுக்கு ஃபாரின் அனுப்புகிற பேரண்ட்ஸ் வந்து என்னை கேட்டாங்க, பிள்ளைங்களுக்கு அங்கே கொடுத்து விட்றதுக்கு இதை செஞ்சு கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சொன்னதுக்கு பின்னாடி தான் அந்த ஃபாரின் போகிற பசங்க நம்ம கையிலேருந்து இயற்கை விவசாயம்னு கேட்குறாங்க அப்படின்றதுக்காண்டி தான் நான் வந்து செய்கிற வேலையை கெமிக்கல் இல்லாமல் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாண்டிச்சேரியில் ஒரு அம்மாகிட்ட இருந்து நான் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க அவங்க, அவங்ககிட்ட இருந்தால் அரிசி வாங்கி பண்ண ஆரம்பித்தேன். கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார் அரிசி, சிவப்பரிசி, இந்த மாதிரி அரிசிகளை வாங்கி அதை பூராமே முளை கொட்டுறதுக்கு ரெடி பண்ணுவேன். மற்ற மற்ற இதெல்லாம் செய்கிறப்ப முளை கொட்டினோம்னா ரெண்டு நாளில் நம்மளுக்கு வந்து அது முளை கொட்டி வந்துடும். ஆனால் இது இயற்கை விவசாயன்றதுனால அவங்களே ஆறு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த அரிசியை உருவாக்குறாங்க. ஏன்னா கெமிக்கல் இல்லை அவங்க இது பண்ணுறதுல.
நம்மளுக்குமே முளைக்கட்டி வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆகுது. செய்கிற வேலையை கொஞ்சம் திருப்தியாக நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி செய்வோமே அப்படின்னு. என்னோடய மெயினான எய்ம் என்னென்னா, மண்ணு திங்க போகிற உடம்பு இதை இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக செஞ்சு கெமிக்கல் இல்லாமல் அதை கொண்டுட்டு போய் மண்ணில் சேர்ப்போன்றது தான் என்னோடய aim.
Okay ma'am. Okay, okay. Okay ma'am. So இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த பிஸ்னஸ்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி பிஃபோர் கொரோனா?
அதுக்கு முன்னாடி நான் வந்து பிஎஸ்சி பிஎட்டு நான் முடிச்சிருக்கிறது, டீச்சர்.
Okay, teacher நீங்கள். ஓகே. எவ்வளோ வருஷமாக டீச்சிங்கில் இருந்தீங்க?
பதினாலு பதினாலு வருஷம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸை ஃபுல்லாக ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறேன்ற ஒரு திருப்தியோடு தான் ஸ்கூலை விட்டு வந்தேன்.
Okay ma'am. So இப்போ வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ், நியர்லி பதினெட்டு ப்ராடக்ட்ஸ் பண்ணுறதா சொன்னீங்க. ஸோ அதில் முக்கியமான ப்ராடக்ட்ஸ், ஸோ மஞ்சளை பற்றின விஷயங்களும் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சத்து மாவு பற்றியும் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போது உங்ககிட்ட பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய உமன் என்டர்பிரனர்ஸை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரியான தாட் ஏதாவது இருந்ததா? அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக நான் நான் இப்போ பண்ணுறேன்னா என் கூட வந்து வீட்டுக்காரர் இல்லை அப்படின்றப்ப என்னக்கா பண்ணுறது அப்படின்னாங்க.
ம்.
நான் தான் இது பண்ணுறேன்ல, ஒன்று என் கூட வந்து வேலை பார்க்குறேன்னா பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் நான் வந்து பண்ணித்தரேன், அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா நான் இது எல்லாமே கெமிக்கலே இல்லாமல் பண்ணுறேன். மற்ற மற்ற ப்ராடக்ட் வந்து இப்போ மார்க்கெட் ப்ராடக்ட்னா எத்தனை மாதம் ஆனாலும் அது வந்து கெட்டு போகாது. ஆனால் நம்ம ப்ராடக்ட் வந்து மூணு டு நாலு மாதத்துக்கு மேலே வண்டு வைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதில் நம்ம எதுவுமே சேர்க்கலை இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நல்லா வெயிலில் காய போட்டு தான் அதை செஞ்சாலுமே மேக்ஸிமம் நாலு மாதம்தான் தாங்கும், அதுக்கு மேலே அது தாங்காது.
ம். ம்.
அதனால் அந்த நாலு மாதத்துக்குள்ளே நான் அதை வந்து விற்று முடிக்கணுன்றதுனால ஒரு ஸ்மால் குவான்டிட்டி தான் நான் செய்கிறதே.
ஓகே மேம், நியர்லி ஒரு பதினெட்டு வெரைட்டியான ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு உண்டான ப்ரொடக்ஷன்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரொடக்ஷன் வந்து இங்கே வந்து ஒன்லி பேக்கிங் மட்டும் தான் பண்ணுறோம். ப்ரொடக்ஷன் வந்து தனி யூனிட் தான் பண்ணுறோம். எஸ்பி மிஷினில் தான் நான் வந்து மிஷின் வாங்கினது. அது வந்து பெர் ஹவருக்கு வந்து டுவெண்ட்டி கேஜிஸ் வந்து நான் ப்ராடக்ட் பண்ண ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அது வந்து ஃபைவ் ஹெச்பி தான் நான் பண்ணுறது. அது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் யூனிட் தான் எனக்கு வந்து பவர்.
பவர் கன்சம்ஷன் ஆகுது. ஓகே.
எயிட்டீன் ப்ராடக்ட் வந்து நான் பண்ணுறதுனால மிஷின் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் இவ்வளோத்தையும் நான் பண்ண முடியுது. நிறைய அரைச்செலாம் வச்சு ஸ்டாக் பண்ணவே இல்லை. அப்பப்போ பண்ணுறதுக்கு வந்து மிஷின் சப்போர்ட் எனக்கு இருக்குது. பதினெட்டு ப்ராடக்ட்ன்றப்போ ஒரு நாளைக்கு எப்படியோ அஞ்சாறு ப்ராடக்டை நானாகவே ரெடி பண்ணுறது மாதிரி இருக்குது.
அது மிஷின் நம்மகிட்டயே செப்பரேட்டாக இருக்குன்றதுனால தேவையானதை ஆர்டர் வர வர நான் வந்து அப்பப்போ ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு, ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறதுக்கு இதுவும் எனக்கு வந்து மெயினான ஒரு சப்போர்ட்டு.
ஓகே. ஸோ பல்காக ஸ்டாக் பண்ணாமல் அப்பப்போ அரைக்கிறதுங்கிறது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு மிஷின் சப்போர்ட் உங்களுக்கு பெருசாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
sp machine செல்வம் வந்து எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. மார்க்கெட்டிங்லேயும் சரி, இந்த மிஷினரி சைட்லேயும் எனக்கு ஏதாவது ஒரு ஃபால்ட் அப்படின்னாக்கோ டக்குன்னு ஆள் அனுப்பி விட்டு அதுக்கான ரெமடியை வந்து டக்குன்னு செஞ்சு கொடுக்குறாங்க. இது செஞ்சு கொடுக்குறதுனால என்னோட ப்ரொடக்ஷனில் வந்து எந்த தேக்கமும் இல்லாமல் ஓடிட்டு இருக்கு. அந்த இதில் எல்லா விதத்துலேயுமே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. Marketing plus production, machinery fault ஃபால்ட்டுன்னு ரொம்ப எனக்கு வந்ததில்லை. எனக்கு யூஸ் பண்ண தெரியாததுனால அதில் ஏதாவது ஃபால்ட்டு அப்படின்னா அதையுமே அவங்க நல்லா கைட் பண்ணுறாங்க. அந்த ஒரு நாளே எனக்கு வந்து அது முடிச்சு விட்றாங்க.
ஒரு நாளே சர்வீஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணி கொடுத்துட்றாங்க. Okay ma'am, okay. ஏன்னா sp machines வந்து சென்னையில் இருக்காங்க, நீங்கள் மானாமதுரையில் இருக்கீங்க. ஸோ லாங் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் ஒன் டேயில் அட்டன் பண்ணி கொடுக்குறாங்கிறது பெரிய விஷயம்.
நீங்கள் நிறையா எடுத்து பண்ணணுன்றது வந்து அமௌண்ட்டு இவ்வளோக்கு தான் அப்படின்லாம் நான் வந்து கம்பல் பண்ணலை. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய ஒரு சின்ன அமௌண்ட்டு தான், அதை எடுத்து நீங்கள் பண்ணலாம். நான் வந்து உங்களை என் வீட்டு பிள்ளையாக நினச்சி தான் உங்களை இதை பண்ண சொல்கிறேன். நான் பெரிய மார்ஜின்லாம் அதில் வைக்கலை, எனக்கு வைக்கலை. ஏன்னா இது வந்து கெமிக்கல் சேர்க்கலை, நாலு மாதத்துல கெட்டு போயிடும். நாலு மாதத்துல கெட்டு போயிருன்றது எனக்கு தெரியும். அதில் நான் வந்து ஆறு மாதம் எட்டு மாதம் கூட கொடுக்கலாம். ஆனால் உண்மையை நான் சொல்லி தான் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், மண்ணு திங்க போகிற உடம்பு நம்ம இதில் இருக்கிற வரைக்கும் ஏதாவது பண்ணணுன்றதான் என்னோடய எய்மு. அதில் நீங்கள் எல்லாரும் என்னோட சேர்ந்து எனக்கு வந்து ஒரு கூட்டு முயற்சி கொடுப்பீங்கன்றதை வந்து நான் நம்புகிறேன். வாழணும்னு நினைக்கிறவங்க இயற்கை விவசாயத்தில் வந்ததை வாங்கி சாப்பிடுங்க. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கலாம். இப்போ இருக்கிற இந்த கெமிக்கல் உலகத்துலேருந்து தப்பிச்சுக்கிறலாம், நம்மளும் தப்பிக்கலாம், நம்மளோட வாரிசுகளையும் பாதுகாக்கலாம். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். முடிஞ்ச வரைக்கும் நான் பாடுபடுறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ஒரு கூட்டு முயற்சி கொடுங்க. உங்களோட ஒத்துழைப்பில் இந்த ragavi masala இன்னமும் மென்மேலும் வளரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக மேம், உங்களோட முயற்சிக்கு எங்கள் டீம் சார்பாகவும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த சொசைட்டியில் எங்கள் டீமும் எங்களோட ஆட்களும் உள்ளே இருக்கும். ஸோ இதை வீடியோ பண்ணுறதுல எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் நல்ல ப்ராடக்ட் போய் சேரட்டும். Thank you ma'am.
Thanks.
தென் ஃபைனலாக பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வந்து மருத்துவம் சார்ந்து இயற்கை சார்ந்து நிறைய சொன்னீங்க. பட் பிஸ்னஸ் ரீதியாக எனக்கு ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் இருக்குது, அதை மட்டும் சொல்லிடுங்க. ஸோ இப்போ வந்து மார்ஜின் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் சொன்னீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஸ்டாக் எடுத்தாலே கொடுக்குறேன்னு சொன்னீங்க. பர்டிகுலராக ஒரு ப்ராடக்ட் மட்டும் தான் எடுக்கணுமா, உங்களோட பதினெட்டு ப்ராடக்ட்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமா?
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ப்ராடக்ட் தான் இல்லை, எல் என்ன கேட்டாலும் நான் அதை கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அது வந்து ஐம்பது கிராமாக இருந்தாலும் சரி, நூறு கிராம், இரநூத்தம்பது கிராம், என்ன கேட்டாலும் நான் அதை வந்து ஒன் ஆர் டூ டேஸில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
இப்போ தான் அப்படின்னு இல்லை, கல்யாண ஆர்டர் வாங்குகிறோம்.
ம்
கல்யாண ஆர்டருக்கு வந்து எங்களுக்கு தேவை பத்து நாள்.
ம்.
அவங்க கொடுத்த நாள்லேருந்து பத்து நாள் கணக்கு பண்ணி நாங்கள் அவங்களுக்கு அந்த டேட்லேயே நாங்கள் கரெக்டாக கொடுத்துட்றோம்.
ஓகே, கல்யாணத்துக்கு தேவையான மசாலா பொடிகளும் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே. ஸோ ஒரு ஆர்கானிக்கான பொருளில், ஒரு நேச்சுரலான பொருளில் வர்றவங்களுக்கு சமைச்சு போடணும்னு ஆசைப்படுறவங்க, நல்லபடியாக ஒரு விருந்து வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களும் உங்களை அப்ரோச் பண்ணலாம்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக. ஸோ இனிஷியலாக இந்த பதினெட்டு ப்ராடக்ட் இருக்குது, எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். பட் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும், டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது பேக்கேஜஸ் இருக்கா?
கண்டிப்பாக காம்போ கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா எம்ஆர்பி வரும். அதை வந்து நாங்கள் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்ற காம்போவில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதை வாங்கி நீங்கள் டேஸ்ட் பாருங்கள்.
எவ்வளோ நாளில் டெலிவரி கொடுக்குறீங்க மேம்?
த்ரீ டேஸ் த்ரீ டேஸில் நாங்கள்
ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லாக த்ரீ டேஸில் டெலிவரி கொடுத்துடலாம். ஓகே, டெலிவரி சார்ஜஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க மேம்?
டெலிவரி சார்ஜஸ் வந்து நீங்கள் இருக்கிற லொக்கேஷன் அதோட நீங்கள் வாங்குகிற குவான்டிட்டி அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும்.
ஸோ அப்போது ஓகே, இந்த டெலிவரி வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பெங்களூர், ஹைதராபாத் இருந்தாலும் கொடுப்பீங்க இல்லையா?
ஆமாம், கொடுத்துட்ருக்கேன். அதோட இப்போ ரீசெண்டாக கொடுத்தது வந்து அயர்லாந்து கொடுத்துருக்குறேன், சிங்கப்பூர் கொடுத்துருக்குறேன், சவுதி கொடுத்துருக்குறேன்.
ஓகே. ம்.
அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அது வந்து பசங்க பூரா படிக்க போன பசங்க வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே மேம். Okay ma'am. இப்போது இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது மேம்?
டிஸ்பிளேல இருக்கிற என்னோடய நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே. ஸோ மினிமம் ஆர்டருங்கிறது நீங்கள் உங்கள் காம்போ பேக்கிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஓகே, பிஸ்னஸாக எடுக்கணும்னா ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ப்ராடக்ட் வாங்கினாவே போதுமானதாக இருக்கும். விற்றுட்டு மறுபடியும் வாங்கிக்கலாம்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
Okay ma'am. Okay, thank you ma'am.
Thank you.
ம் ம்
என் பேர் சிவபாரதி. நான் அக்கா கிட்ட மசாலா பொடி வாங்கக்காண்டி வந்திருந்தேன். ஏன்க்கா நீங்கள் ஒரு ஆள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நம்மளோட உடம்பு வந்து மண்ணை திங்கிறது. அப்படி இருக்கிறப்ப நான் ப்ராடக்ட் பண்ணுறது எல்லாமே மண்ணுலேருந்து தான் வருது. அந்த இதில் எதுவுமே கெமிக்கல் இல்லாமல் ஒரு நூறு சதவீதம் இல்லாட்டினாலும் ஒரு இருபது சதவீதமாவது அதை கொண்டுட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. இது நான் மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னாடி என் ஃபேமிலியில் யாராவது இது ரன் பண்ணாலுமே அந்த இதை சொல்லி கொடுக்கணுன்றது என்னுடைய முயற்சி. அதை பார்த்துட்டு அக்கா நானும் உங்கள் முயற்சியில் பங்கெடுத்துக்கலாமான்றதை நான் கேட்டு அக்கா கிட்ட நான் ஜாயின் பண்ணேன்.
ம்
அக்காவோட வந்து வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து அதுலேருந்து நானுமே இந்த மசாலா பொடி எல்லாமே நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். யூஸ் பண்ணதுலேருந்து எங்கள் வீட்டில் ஆளுகளுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் இங்கே வாங்கி தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
வணக்கம், என் பேர் கண்ணகி. நான் வந்து கடந்த ஒரு வருஷமா இந்த ragavi masala யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து மஞ்சள் பொடிலாம் நல்ல பியூரா நல்லா இருக்குது. அது வந்து நான் எல்லா மசாலாவும் இங்கேயே வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் நான் அதிகமாக வந்து சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, இட்லி பொடி, chicken sixty five, mutton masala, ஃப்ரை மசாலா எல்லாமே இங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். எல்லாமே நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. எல்லாரும் இதை வாங்கி யூஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வணக்கம், என்னோடய பேர் விஜயலக்ஷ்மி. நாங்கள் இங்கே ஜெயம் பெயிண்ட்ஸ் அந்த ஷாப்லேருந்து நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்க்கு மேலே வந்து நாங்கள் அவங்ககிட்ட வாங்கிட்டுருக்கோம். பியூர்லி ஹோம் மேடாக வந்து இருக்கும். மெயினாக நான் வந்து இந்த மஞ்சள் தூள் வாங்குவேன். மஞ்சள் தூள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து இது வரைக்கும் வந்து யூஸ் பண்ணது வந்து கிடையாது. அண்ட் then வந்து குழம்பு மெஸ் மசாலா வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இட்லி பொடி வந்து அல்டிமேட்டாக இருக்கும். பருப்பு பொடி வந்து அதோட ஆந்திரா பருப்பு பொடி மாதிரி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து எதுலேயுமே வந்து அடிச்சுக்கவே முடியாது, குறை சொல்லவே வந்து முடியாது. அண்ட் then வந்து அவங்க வந்து இந்த சத்து மாவு பவுடருன்னு சொல்லி ஒன்று வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் பண்ணலாம், ஆனால் வந்து நம்ம வந்து அதை வந்து முளைக்கட்டி அந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டோம். டைரெக்டாக வந்து எல்லா மில்லட்ஸும் வாங்கி நம்ம ஃப்ரை பண்ணி தான் வந்து போடுவோம். பட் அவங்க வந்து என்ன சொல்கிறது, கரெக்டாக அதை வந்து பாரம்பரிய முறைப்படி இருக்கிற அந்த அரிசி இதெல்லாமே வாங்கி முளைக்கட்டி அதை வந்து ரொம்ப ஹைஜீனிக்கான முறையில் வந்து பண்ணுறாங்க. நான் யூஸ் பண்ணதுலேருந்து எதுலேயுமே வந்து எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்டோ எதுவுமே நான் வந்து இதில் வந்து நான் வந்து பார்த்ததே வந்து கிடையாது. ஸோ நான் வந்து ராகவி மசாலாவை உங்களுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இதை பார்க்குறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து நான் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷூரன்ஸ் கொடுக்கல, நீங்கள் வந்து தைரியமாக வந்து வாங்கலாம். All the best.